Hi hello, this is Veena from Naanga Naalu Peru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். சோ இந்த வீடியோல நம்ம சேனல்ல அதிக வரவேற்பை பெற்றிருக்க வீடியோக்கள்னா உங்களுக்கே தெரியும். சாப்பிடக்கூடாத பொருட்களை சாப்பிட்றதுனாலும் அதனால என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு வரும் அப்படின்றத பத்தியான நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், கரெக்டுங்களா? சோ அந்த வகையில இப்போ வந்து அதுல நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அக்கா இதனால கேன்சர் வருமா, இதனால வந்து குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கல்யாணம் ஆகாதவங்க எங்க கல்யாணத்துக்காக ரெடி ஆயிட்டு இருக்கோம், சோ நான் ஸ்கூல் டேஸ்ல இருந்து சாப்பிட ஆரம்பிச்சேன், அதனால என்ன வரும்னு கேட்டிருக்கீங்க. சோ கல்யாணம் ஆயிட்டு குழந்தை எல்லாம் பிறந்து கொஞ்சம் பெருசா இருக்கிறவங்க இதை நான் நிறைய எடுத்துக்கிட்டேன், எனக்கு கேன்சர் வருமா? ஃபர்ஸ்ட் கேன்சர் வந்து இந்த விஷயத்தினாலதான் வருது, இதை சாப்பிடுறதுனாலதான் வருது, இப்படிதான் வருதுன்னு எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி கிடையவே கிடையாது. யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா சின்ன குழந்தைங்களுக்கு வருது, கரெக்டுங்களா? 6 months 7 months பேபிக்கெல்லாம் வருது. கேன்சர் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அதே மாதிரி வயசானவங்களுக்கு வருது, பெரியவங்களுக்கு வருது, லேடிஸ்க்கு வருது, இப்படிதான் வரும் அப்படின்ற அந்த ஒரு ஒரு லெவலே இல்ல. சோ நீ தப்பு பண்ற உனக்கு வரும் அந்த கான்செப்ட்ல மாறி, சோ ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு நம்ம கேள்விக்குறியோட தான் இப்ப வந்து நோய்கள், அதுவும் முக்கியமா கேன்சர் வந்துட்டே இருக்கு. சோ அதனால பல்பத்தினாலதான் காரணம் அப்படின்னு நான் சொல்லல, பல்பம் தான் காரணமா இருக்கலாம் அப்படியும் இருக்கு, சரிங்களா? ஆனா தப்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்ச உடனே அதை நம்ம நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லது. சோ வந்து நான் சாப்பிடுறேன், எனக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் இதை வந்து பல வருஷமா சாப்பிடுறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வரலையே, நான் ரொம்ப நல்லாதான் இருக்கேன் அப்படின்றாங்க. சோ எல்லாரோடைய பாடி கண்டிஷனும் வேற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? சோ அதனால மேபி அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் சைடு எஃபெக்டும் வராம இருக்கும் நான் நினைக்கிறேன். இன்னொரு ஒரு விஷயம், குழந்தை பிறக்குமா? இது சாப்பிட்டதுனால குழந்தை பிறக்கல அப்படின்னு எந்த ஒரு சான்றிதழும் இல்ல, இதனாலதான் பிறக்கலன்னு அப்படியும் கிடையாது. இதுவுமே வந்து கேமரா ரொம்ப ஷேக் ஆகும், கொஞ்சம் மைண்ட் பண்ணிக்காதீங்க, ஹேண்டி தான் எடுத்துட்டு இருக்கா. அதனால குழந்தைக்கு வந்து குழந்தைக்கு பிறக்கும் பொழுது அது ரொம்பவே ஒரு சைடு எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய காலமா இருக்கு. இந்த காலத்துல ஆயுள் காலமும் கம்மியாயிட்டே வருது. சோ நம்மளே எதுக்கு ஒரு தப்பான விஷயத்தை சாப்பிட்டு அதோட பிரச்சனையை அனுபவிக்கிறோம்? சோ முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்க, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. சோ நம்மளோட உடம்ப நம்ம தான் பாத்துக்கணும். Thank you.